கண்டிப்பா ரிவ்யூ எடுத்திருக்கணும். பிளம் மிடில் ஸ்டம்ப்ல படுற மாதிரி இருந்தா கூட Kohli மாதிரி ஒரு விக்கெட்டுக்கு சான்ஸே எடுக்கக்கூடாது. கண்டிப்பா ரிவ்யூ எடுத்திருக்கணும். அவங்க ரிவ்யூ எடுக்காதது ரொம்ப ரொம்ப தப்பு.
நாளைக்கு ஃபுல் டே india விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? எவ்வளவு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபுல் டே ஆட மாட்டாங்க, ஃபுல் டே ஆட மாட்டாங்க. டீ வரைக்கும் ஆடினாலே பெரிய விஷயம். இப்ப வந்து 300 ரன்ஸ் ஆல்ரெடி லீட்ல இருக்கும். நீங்க அட்லீஸ்ட் ஒரு 150 ரன்ஸ் டீ வரைக்கும் நீங்க போட்டீங்கன்னா, போர்டில் போட்டீங்கன்னா 450 ரன் லீடு இருந்ததுன்னா நீங்க தைரியமா டிக்ளேரே பண்ணலாம்.
கரெக்ட்.
bangladesh ல டாப் ஆர்டர்ல வந்து ஒரு 4 பேர் லெப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இவங்க அழகா சூஸ் பண்ணாங்க ரவுண்ட் the wicket போடுறதுங்கிறது.
ஆமா.
இன்டு the பாடி வந்து சொருகு சொருன்னு சொருகினாங்க. ரொம்ப நல்ல திங்கிங் அது, நல்லா பண்ணாங்க. அந்த பிச்சை நல்லா யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லணும் ஈஸ்வர். என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னைக்கு Ashwin சரியா அவருக்கு வந்து அந்த ரிதம் கிடைக்கல. அவரோட அந்த ரிதமே கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன கேட்டீங்கன்னா நம்ம சிராஜை பத்தி கூட அடிக்கடி பேசியிருக்கோம். சிராஜ் வந்து ஒரு ஸ்பெல் நல்லா போடுவாரு. ஆனா கன்சிஸ்டன்டா எல்லா அவர்கிட்ட பால் கொடுக்கும் போதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. Akash Deep அப்படி இல்லை, ஹார்ட் ஒர்க்கர். நீங்க அவர்கிட்ட பால் கொடுக்கும்போதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம். இன்ஃபேக்ட் ஷகிபுல் ஹசன் அண்ட் லிட்டன் தாஸ் நின்று ஆடும்போது பார்த்தா ஒரு மாதிரி நேத்திக்கு இருந்து அந்த ரியர் கார்டு ஆக்ஷன் இவங்க பண்ணுவாங்களோ அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. பட் ரொம்ப ரேஷ் ஸ்ட்ரோக்கு அவுட் ஆனாங்க ரெண்டு பேரும். ரொம்ப ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளா ஆடினாங்கன்னு சொல்லணும். ஷகிபுல் ஹசன் அப்சல்யூட்லி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து லைபிலிட்டியா தான் இருந்திருக்காரு. பேட்டிங்லயும் அவர்கிட்ட ரொம்ப எதிர்பார்க்கும் போது கைவிட்டாரு. போலிங்கும் பிரமாதமா ஒன்றும் பண்ணல. ரொம்ப ஈஸி கேச்சஸ் 2 கேச்சஸ் விட்டாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் bangladesh 10 பேரோட தான் ஆடுறாங்க.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். நேத்திக்கு டே 1 முடிஞ்சிருச்சு. ஸோ நினைச்ச மாதிரியே india வந்து விளையாடினாங்களா அப்படிங்கிறத பத்தி நேத்திக்கு ரமேஷ் சார் நம்மகிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணாரு. ஸோ அதே மாதிரியே இன்னைக்கு டே 2 ப்ளே பண்ணி முடிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு போயிருக்கு, அவர் நினைச்ச மாதிரி அந்த மேட்சஸ் மூவ் ஆயிருக்கா இல்ல ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பத்தி அவர்கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ரமேஷ் சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், குட் ஈவினிங் ஈஸ்வர்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். ஒரு நாள்ல என்ன ஆயிட போகுது?
கண்டிப்பா சார். ஒரு நாள்ல இல்ல சார், ஒரு பால்ல கூட மேட்சே மாறுது, அதனால கேக்குறேன்.
இல்ல ஆமா இல்ல
ஆமா சார். சார் நேத்திக்கு நீங்க சொன்னீங்க, இன்னைக்கு டே 2 எப்படி இருந்தது உங்களுக்கு?
நேற்றுக்கு கேட்டீங்க டே ஒன்னு யாருக்கு, இப்போ bangladesh உக்கா india க்கான்னு கேட்டீங்க. நாள் முடியும் போது india பக்கம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆமா சார்.
அதே மாதிரி இன்னைக்கும் நாள் முடியும் போது india பக்கம் தான் இருக்கு.
இன்னைக்கு பெஸ்டா யார் சார் பண்ணா? நேத்திக்கு வந்து நம்ம Ashwin ஐ வந்து நிறைய பேசணும், Ashwin நல்லா பண்ணியிருந்தாரு, அண்ட் then Jadeja நல்லா பண்ணியிருந்தாரு. அந்த மாதிரி இன்னைக்கு டே 2ல பெஸ்டா பண்ணதுன்னா யாரை சொல்லுவீங்க குறிப்பிட்டு?
இன்னைக்கு day belong to Indian bowlers மொத்தமா அப்படிதான் சொல்லணும். ஏன்னா பும்ரா அவுட்ஸ்டாண்டிங், கேட்கவே வேண்டாம். பும்ரா பத்தி எல்லாம் நம்ம வந்து திருப்பி திருப்பி பேசுறது வந்து ஒரு அது அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. இப்போ அவரோட அந்த யார்கர்லாம் போட்டு கடைசியில அவர் எடுத்ததெல்லாம் பார்த்தா மைண்ட் பாங்கிங் அப்படி இருந்தது. அதே மாதிரி ரவுண்ட் the wicket போட்டு அந்த ஃபர்ஸ்ட் விக்கெட் சத்மான் போல்டு எடுத்தது, அதுல ஆரம்பிச்சது அந்த ஃபிளட் கேட்டு. அதுக்கப்புறம் Akash Deep பிரமாதமா போட்டார் ஒரு ஸ்பெல்லு, என்ன பியூட்டிஃபுல்லா பண்ணாரு. அதுவும் அவரும் ரவுண்ட் the wicket வந்து போட்டு இருக்கு இருக்குன்னு இருக்கினாங்க. டாப் ஆர்டர் பாத்தீங்கன்னா bangladesh ல டாப் ஆர்டர்ல வந்து ஒரு 4 பேர் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இவங்க அழகா சூஸ் பண்ணாங்க ரவுண்ட் the wicket போடுறதுங்கிறது.
ஆமா.
இன்டு the பாடி வந்து சொருகு சொருகுன்னு சொருகினாங்க. ரொம்ப நல்ல திங்கிங் அது, நல்லா பண்ணாங்க. அந்த பிச்சை நல்லா யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லணும் ஈஸ்வர்.
அண்ட் then Akash Deep அந்த பேக் டு பேக் விக்கெட் எடுப்பாருன்னு நீங்க நினைச்சீங்களா? அவரை கொண்டு வந்தது எந்த அளவுக்கு Rohit தோட மூவ் வந்து சூப்பரா இருந்தது?
Akash Deep வந்து எக்ஸலண்ட் போலர். அதுவும் நியூ பால்ல வந்து பிரமாதம் போடக்கூடிய ஆளு. அவர் வந்து நல்ல ஒரு கமிட்டட் போலர். அவருக்கு ரொம்ப நெவர் சே டை அந்த மாதிரி அப்ரோச் இருக்கிற ஆளு. He runs in fast. அவருக்கு 100% கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு இருக்கிற ஒரு ஆளு. நல்ல bowler, நல்லா போடுவார்னு எதிர்பார்த்தா நல்லா போட்டாரு.
அண்ட் then
அது வந்து நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம சிராஜை பத்தி கூட அடிக்கடி பேசியிருக்கோம். சிராஜ் வந்து ஒரு ஸ்பெல் நல்லா போடுவாரு. ஆனா கன்சிஸ்டன்டா எல்லா அவர்கிட்ட பால் கொடுக்கும் போதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. Akash Deep அப்படி இல்லை, ஹார்ட் ஒர்க்கர். அவர் நீங்க அவர்கிட்ட பால் கொடுக்கும்போதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம். விக்கெட் எடுக்கிறாரா எடுக்கலாங்கிறது வேற. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் லெவல் வந்து Akash Deep கிட்ட பால் இருக்கும்போது கொஞ்சம் ஹையா இருக்கும். நீங்க அந்த மாதிரியான ஒரு போலர். Rohit சர்மாவை நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அஸ் அ கேப்டன் வந்து பிரமாதமா அந்த 3 ஃபாஸ்ட் போலர்ஸையும் யூஸ் பண்ணாரு. இன்னைக்கு வெதர் ரொம்ப பேடா இருந்தது அங்க கிரவுண்ட்ல. இன்னைக்கு வந்து நல்ல சரியான வெயில், நேற்றுக்கு இருந்த கிளைமேட்டுக்கு இன்னைக்கு ஆப்போசிட்டா இருந்தது. கொஞ்சம் இன்னைக்கு நல்ல வெயில் இருந்தது, அதுவும் உள்ள வந்து உஷ்ணம் ஜாஸ்தி இருந்தது அப்படின்னு கமெண்டேட்டர்ஸ்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த 3 ஃபாஸ்ட் போலர்ஸையும் அவர் வந்து அழகா டயர்ட் ஆகாத மாதிரி நல்லா ப்ரொடெக்ட் பண்ணாரு ஒவ்வொருத்தரையும். ஓவரா அதிகமான ஸ்பெல்லும் நம்பர் ஆஃப் ஓவர்ஸும் ஜாஸ்தி ஒரு ஸ்பெல்ல கொடுக்கல, கம்மியாவா அண்டர் போல்டுன்னு சொல்ல முடியாது யாருமே, அந்த மாதிரி பண்ணாரு. ஓவராலா பாத்தீங்கன்னா captaincy was good and bowling was outstanding. இன்னைக்கு கிரெடிட் கொடுக்கணும்னா இந்தியன் போலர்ஸ்க்கு தான் கொடுக்கணும்.
Akash Deep வந்து ஒரு பேட்டிங்லயும் பாத்தீங்கன்னா 4 ஃபோர் அடிச்சாரு. அவர் அடிச்சதே 17 ரன் தான், அதுல 4 ஃபோர் அடிச்சாரு. கொஞ்சம் கூட அந்த பயமே இல்லாம இறங்கினோடனே ஒரு ஷாட்டுக்கு தான் போனாரு. அவருக்கு ஷகிப் அல் ஹசன் கூட ஒரு கேட்சை கூட இன்னைக்கு கூட மிஸ் பண்ணாரு. ஸோ அவரோட பேட்டிங்கும் நல்லா இருந்ததா சார்?
அவர் இன்னும் கூட பெட்டரா பேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். இன்னும் ஆடி இருக்கணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவர் ரொம்ப கொஞ்சம் அவசரப்பட்டாரு. ஏன்னா ஒரு த்ரோல வந்து முதுகுல பால் அடி வாங்கினாரு.
இவரு ஹசன் அடிச்ச ஒரு த்ரோ, அந்த பால் அடி வாங்கினதுக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டாரு உள்ள பிச்சில். அதனால கொஞ்சம் அவசரப்பட்டு அந்த ஷாட் அடிக்க போயிட்டு அவுட் ஆனாரு. பட் இன்னும் கூட நின்று ஆடி இருக்கலாம். அவர் இருந்திருந்தாருன்னா Ashwin அந்த ரேஷ் ஷாட்டுக்கு போயிருக்க மாட்டாரு. இன்னும் கொஞ்சம் india வந்து நம்ம நேற்றுக்கு பேசின மாதிரி ஒரு 400 ரன் போர்டில் போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அந்த 25 ரன்ஸ் டிராப் வந்து கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. அண்ட் Jadeja ரொம்ப ரொம்ப Jadeja டிசர்வ்டு 100 மிஸ் பண்ணது கூட ரொம்ப பேடா இருந்தது பாக்குறதுக்கு.
ஓகே சார், இப்போ ஆமா சார், நேத்திக்கு பாத்தீங்கன்னா ஹசன் வந்து ஃபுல்லா பண்ணாரு. இன்னைக்கு பார்த்தா டஸ்கின் வந்து பேக் டு பேக் ஒரு 3 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அண்ட் then அவங்க பேட்டிங் டாப் ஆர்டர் வந்து இன்னும் ஃபார்முக்கு வரலையா சார் bangladesh டீமை பொறுத்த வரைக்கும்? ரொம்ப நாளா அந்த ரொம்ப வருஷமா அந்த இஷ்யூஸ் இருந்துட்டு இருக்கு. அவங்க மிடில் ஆர்டர் தான் இவ்வளவு நாள் காப்பாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் டாப் ஆர்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்கலாமா சார் bangladesh?
மிடில் ஆர்டரும் காப்பாத்தலையே. So give the credit to the bowlers. அவங்களெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். மிடில் ஆர்டரும் ஒன்றும் பண்ணலையே அவங்களுக்கு. இன்ஃபேக்ட் ஷகிபுல் ஹசன் அண்ட் லிட்டன் தாஸ் நின்று ஆடும்போது பார்த்தா ஒரு மாதிரி நேத்திக்கு இருந்து அந்த ரியர் கார்டு ஆக்ஷன் இவங்க பண்ணுவாங்களோ அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. பட் ரொம்ப ரேஷ் ஸ்ட்ரோக்குக்கு அவுட் ஆனாங்க ரெண்டு பேரும். ரொம்ப ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளா ஆடினாங்கன்னு சொல்லணும். லிட்டன் தாஸ் கூட நான் ஓரளவுக்கு மார்ஜின் கொடுத்துடலாம். ஷகிபுல் ஹசன் அப்சல்யூட்லி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து லைபிலிட்டியா தான் இருந்திருக்காரு. பேட்டிங்லயும் அவர்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்தும் போது கைவிட்டாரு. போலிங்கு பிரமாதமா ஒன்றும் பண்ணல. ரொம்ப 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 ஈஸி கேச்சஸ், ரெண்டு கேச்சஸ் விட்டாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் bangladesh 10 பேரோட தான் ஆடுறாங்க.
அண்ட் then ஹோப்பாய் Ashwin உக்கு வந்து விக்கெட்லெஸ்ஸா போயிருக்காரு இந்த வாட்டி. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுவும் ஹோம் கிரவுண்டு ஹோம் பிட்ச்ல அவருக்கு ஒரு விக்கெட் கிடைக்கலையே சார்.
அதுதான் இயற்கை, ஒன்றும் பண்ண முடியாது. நேற்றுக்கு ஹீரோ, இன்னைக்கு வந்து அவரை பத்தி யாரும் பேச முடியாத மாதிரி ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் Rohit சர்மா வந்து அவருக்கு வந்து அந்த அவரோட விக்கெட் காலம்ல ஒன்னாவது இருக்கணும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவருக்கு போலிங் கொடுத்தாரு.
Correct
பட் அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு அந்த விக்கெட் விழல.
correct.
அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னைக்கு Ashwin சரியா அவருக்கு வந்து அந்த ரிதம் கிடைக்கல. அவரோட அந்த ரிதமே கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன் என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா அவர் வந்து நான் நேற்றுக்கு நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பா அடிச்சு போடுறாங்க இந்த bangladesh போலர்ஸ். இந்தியன் ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் தூக்கி போடக்கூடிய ஆளுங்க, லூப் கொடுக்குற ஆளுங்க அப்படின்னு நான் சொன்னேன். பட் இன்னைக்கு என்ன ரெண்டு ஸ்பின்னர்ஸுமே 93 94 கிலோமீட்டர்ஸ் போட்டிருந்தாங்க. அவ்வளோலாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க வந்து 87 88 போட்டிருந்தா கூட அவங்கள வந்து அடிக்க வச்சு எடுத்துட்டு போகலாம். இவங்க அது என்னவோ தெரியல, பண்ணவே இல்லை இன்னைக்கு. ஒருவேளை அந்த பிச்சில் இருந்த அந்த கிராஸை வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்றதுக்காக அந்த பவுன்ஸுக்காக அந்த மாதிரி அடிச்சு போட்டாங்களான்னு தெரியல. பட் Ashwin ஓட போலிங் இன்னைக்கு வந்து அவர் was not in his own self own rhythm at all அப்படிதான் சொல்லணும்.
அண்ட் then Kohli அந்த எல்பிடபிள்யூ வந்து ரிவ்யூ எடுத்திருக்கலாமா சார்? ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாரு, டிஸ்கஸ்லாம் பண்ணாரு Gill கிட்ட. அதை எப்படி சார் மிஸ் பண்ணாரு அவரு? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்
கண்டிப்பா ரிவ்யூ எடுத்திருக்கணும், கண்டிப்பா ரிவ்யூ எடுத்திருக்கணும். பிளம் மிடில் ஸ்டம்ப்ல படுற மாதிரி இருந்தா கூட Kohli மாதிரி ஒரு விக்கெட்டுக்கு சான்ஸே எடுக்கக்கூடாது. கண்டிப்பா ரிவ்யூ எடுத்திருக்கணும். அவங்க ரிவ்யூ எடுக்காதது ரொம்ப ரொம்ப தப்பு. அவர் வந்து கில்ல வந்து கேட்டாரு. கில்ல பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படின்னா அவர் ஸ்ட்ரெயிட் வியூல இருக்காரு. அம்பையருக்கு கிட்டத்தட்ட அம்பையரோட பார்வை தான் அவருக்கும். அதனால அவர் வந்து கிளியரா வந்து கண்டிப்பா ஸ்டம்ப்ல அடிக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ கில்லோட பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த எட்ஜ் எடுத்திருக்காங்கிறதுல அவருக்கு தெரியாது, சான்ஸ் இல்லை. அம்பையருக்கே தெரியலன்னா ஒரு கொஞ்சம் தள்ளி நிக்கிற நான் ஸ்ட்ரைக்கருக்கு அது தெரிஞ்சுக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ அந்த எட்ஜ் வந்து Gill மேல தப்புன்னு எதுவும் சொல்ல முடியாது. கில்லை பொறுத்த வரைக்கும் அந்த லைன்ல பால் இடிச்சுதா பேட்ல, ஐ மீன் பேட்ல அப்படின்னு பார்த்தாரு. ஆமா இடிச்சதுன்னு சொல்லிட்டாரு. பட் Kohli க்கு தான் தெரியும், Kohli ஒரே ஆளுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் அந்த எட்ஜை பத்தி. பட் அது கூட ரொம்ப ஃபைன் எட்ஜ், தின் எட்ஜா இருந்ததுனால அவருக்கே தெரியல. அது அவர் அக்ராஸ் போய் ஆடினாரு, அதனால அவருக்கே தெரியல அது. ஈவன் அதர்வைஸ் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டிஆர்எஸ் எடுத்துருக்கணும். இப்ப அவருக்கு வந்து அவுட் இல்லாதது அவுட் ஆகி உள்ள போயிட்டாரேங்கிறதுனால நான் சொல்லல. ஈவன் அதர்வைஸ் ஒரு டிஆர்எஸ் போனாலும் பரவாயில்ல, Kohli மாதிரி ஒரு விக்கெட்டுக்கு இந்த மாதிரி சான்ஸே எடுக்கக்கூடாது. கண்டிப்பா டிஆர்எஸ் போயிருக்கணும்.
ஏன்னா அவர் வந்து சரியா பிளே பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த மாதிரி ஒரு அவுட்டெல்லாம் அவர் தவிர்த்தாருன்னா அவரோட ஃபார்ம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா போயிட்டே இருக்கும்ல சார். இந்த மேட்ச் அவர் வந்து எல்பி ரிவ்யூ எடுத்திருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாரு, எல்லாருக்கும் பதில் சொல்லியிருப்பார்ல சார் பேட் மூலியமா.
பிரமாதமா ஆடிட்டு இருந்தாரு, பிரமாதமா ஆடிட்டு இருந்தாரு. நல்ல டைமிங் இருந்தது அவரோட இதுல. ஒரு மாதிரி டிட்டர்மெண்டா இருந்தார். ஒரு பெரிய லாங் இன்னிங்ஸ் போற மாதிரி தான் இன்னைக்கு வந்து ஆடினது எல்லாமே. சுப்மன் Gill உம் நீங்க பாத்தீங்கன்னா அவரும் அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்காரு. ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப டிட்டர்மெண்டா இருந்தாங்க ஆடுறது. அவங்க கண்ணால பார்க்கும்போதே தெரிஞ்சது, they were in for long innings அப்படிதான் இருந்தது. அதனாலேயே நான் சொல்றேன், Kohli வந்து இந்த மாதிரி ஒரு டிஆர்எஸ் மிஸ் பண்ணிருக்க கூடவே கூடாது, கண்டிப்பா போயிருக்கணும்.
அண்ட் then Gill வந்து நேத்திக்கு நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, என்ன ஏன்டா பிளேயிங் லெவல்ல எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் விளையாடினாரு அப்படின்னு. இன்னைக்கு அவரோட பிளேயிங் ஸ்டைல் எப்படி இருந்தது கம்பேர்ட் டு எஸ்டர்டே?
எடுத்துட்டீங்களே, நான் என் வேலையை என்னோட மெட்டீரியல் என்னோட மெட்டில காமிச்சிட்டு போறேன்னு ஆடுறாரு. ஆடுவார், பெரிய இன்னிங்ஸ் ஆடுவார் நான் எதிர்பார்க்கிறேன். நாளைக்கு you can expect it from Gill. கண்டிப்பா ஒரு 50 எழுதிக்கோங்க.
Okay sir. ஓ கண்டிப்பா sir. And then Rohit Sharma back to back failure, first இன்னிங்ஸ்லயும் failure, and then second இன்னிங்ஸ்லயும் failure. என்ன பண்ணும் சார் அவர்?
ஒண்ணும் பண்ண வேண்டாம், நல்லா லீட் பண்றாரு. ஆஸ் அ கேப்டன் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. மேட்ச் ஜெயிச்சிட்டாருன்னா அதெல்லாம் பத்தி நம்ம பேசவே மாட்டோம். அடுத்த மேட்ச் அடிப்பாரு, don't worry.
Okay sir, இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல எந்த அளவுக்கு நாளைக்கு நம்ம வந்து ஸ்டே பண்ணி விளையாடுவோம் சார்? நாளைக்கு ஃபுல் டே india விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? எவ்வளவு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபுல் டே ஆட மாட்டாங்க, ஃபுல் டே ஆட மாட்டாங்க. டீ வரைக்கும் ஆடினாலே பெரிய விஷயம். டீ வரைக்கும் ஆடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 மணி நேரம் ஆடிட்டாலே நீங்க எப்படி ஒரு 150லேருந்து ஒரு 200 ரன் கொண்டு வந்துருவீங்க. இப்ப வந்து 300 ரன்ஸ் ஆல்ரெடி லீட்ல இருக்கும். நீங்க அட்லீஸ்ட் ஒரு 150 ரன்ஸ் டீ வரைக்கும் நீங்க போட்டீங்கன்னா, போர்டில் போட்டீங்கன்னா 450 ரன் லீடு இருந்ததுன்னா நீங்க தைரியமா டிக்ளேரே பண்ணலாம்.
கரெக்ட். அண்ட் then match வந்து india கையில வந்துருது. ஆல்மோஸ்ட் india கையில மேட்ச் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
நேற்றுக்கே சொல்லிட்டேன், india தோக்கலன்னு நேற்றுக்கு சொல்லிட்டேன். இன்னைக்கு வந்து 80%, 75% india கையில இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
அண்ட் then 25% வந்து bangladesh கையில இருக்குங்கிறீங்க.
25% தெரியல, பார்க்கணும். நாளைக்கு அந்த லஞ்சுக்குள்ள ஆல் அவுட் ஆயிட்டாங்க, எடுத்துட்டாங்கன்னா ஒரு 350 ரன் லீடுன்னா இதே கிரவுண்ட்ல 387 india சேஸ் பண்ணியிருக்காங்கல்ல, பண்ண முடியும்ல, அவங்களால பண்ண முடியாதுன்னு இல்லை. சரி, they are out of contention சொல்ல முடியாது, அவங்களுக்கும் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
Correct sir.
பட் Bumrah, Ashwin மாதிரி ஆட்கள் போலிங்ல இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது, அந்த அவ்வளவு ஈஸியால அடிக்க முடியாது அப்படின்னு.
அண்ட் then இப்போ வந்து ஃபாஸ்ட் பவுலருக்கு ஹெல்ப் பண்ற பிச் வந்து நாளைக்கு, அதாவது ஒரு 3 டேஸ் கழிச்சு வந்து கொஞ்சம் ஸ்பின் ஃப்ரெண்ட்லியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சா மாறும்போது எந்த அளவுக்கு சார் india வுக்கு அந்த Ashwin, Jadeja க்கெல்லாம் அண்ட் then Mehndi அவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்?
அதுதான் நீங்க வந்து பிச்சு இப்பவும் ரொம்ப நல்லா தான் இருக்கு. பிச்சில் எந்த குறையும் சொல்ல முடியாது. நீங்க இந்த பிச்சில் நீங்க அப்ளை பண்ணி ஆடினீங்கன்னா ரன் அடிக்க முடியும். ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் விக்கெட் எடுக்க முடியும், ஒரு நல்ல ஸ்பின்னர் விக்கெட் எடுக்க முடியும். ஸோ நீங்க போலர்ஸுக்கும் ஃபேவரபிளா தான் இருக்கு, பேட்ஸ்மேனுக்கும் ஃபேவரபிளா தான் இருக்கு. இந்த விக்கெட்டுன்னு பாத்தீங்கன்னா பிச்சை எந்த குறையும் சொல்ல முடியாது, எக்ஸலண்ட் பிச்சு. இப்படி இருக்கிறது பிச்சில் அன்லஸ் அதர்வைஸ் ஒரு பேட்ஸ்மேனுடைய தப்பு ஏதாவது பண்ணினால் ஒழிய, இல்ல ஒரு போலர் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஸ்பெல்லு போட்டு ஒரு 2-3 விக்கெட் உருட்டினால் ஒழிய இந்த பிச்சில் வந்து இன்னும் ஆடலாம், நாளைக்கும் ஆடலாம், ஃபுல்லா ஆடலாம், நல்லா தான் இருக்கு.
ஓகே ஓகே சார், india வுக்கு 75% கொடுத்துருக்கீங்க, bangladesh க்கு பேலன்ஸ் 25% இருக்கு.
இன்னைக்கு இப்போதைக்கு.
ஆமா சார், இன்னைக்கு அதாவது இந்த நிலைமைக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ எந்த அளவுக்கு இதை வந்து மாத்துறாங்க? இன்னைக்கு 75 இருக்கிறத நாளைக்கு 90யா மாத்துறேன். நாளைக்கே india ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், இது வந்து ஒரு ரொம்ப சீக்கிரமா ஒரு 3 டேஸ் அந்த 3.5 டேஸ்ல முடியிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் 4 டேஸ் 4.5 டேஸ் போற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு பேசியிருந்தோம். எந்த அளவுக்கு கிட்டக்க போய் முடிக்கிறாங்களா இல்ல சீக்கிரமா முடிக்கிறாங்களாங்கிறது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நாளைக்கு நமக்கு தெரிஞ்சிடும். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.